அரசு முறை பயணமாக ஜனாதிபதி திரௌபதி முர்மு நியூசிலாந்து சென்றுள்ளார். வெலிங்டனில் அவருக்கு வீரர்கள் அணிவகுப்பு மரியாதையுடன் உற்சாக வரவேற்பு அளித்த காட்சி. மேடம், புண்ணிய பூமிகளில் அது ஒன்று. ஆமாம், பத்து மகிழ்ச்சி நாடுகளில் நியூசிலாந்தும் ஒன்று. அப்படிப்பட்ட மண்ணில் உங்கள் கால் பட்டிருக்கிறது. அங்கிருந்து அங்கு இருக்கக்கூடிய மகிழ்ச்சி புண்ணியம் அத்தனையும் அப்படியே அள்ளி கொண்டு வந்து இந்தியாவில் தெளிங்க. இங்கே இது நல்லா கிடைக்குது, இது இது இந்த தண்ணி நல்லா கிடைக்குது மேடம், ஆனால் குடி தண்ணீர் இல்லை. ஆமாம் ஆமாம், பத்தாவது இல்லை, நீங்கள் எல்லாமே வற்றி போய் தான் கெடுக்குது. இது பாருங்கள், நாட்டு படகுகள் பறிமுதல், எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக இருபத்தி மூணு தமிழக மீனவர்கள் சிறை பிடிப்பு, இலங்கை கடற்படை நடவடிக்கை. இதெல்லாம் கொஞ்சம் கவனிக்கணும் மேடம். சும்மா அப்படி ஃபாரினுக்கு போயிட்டு வந்துட்டால் மட்டும் புண்ணியம் வந்து சேர்ந்துடாது. அவங்க பண்ண புண்ணியங்கள், நீதி, நேர்மை, உண்மை இங்கே அது இல்லை. பார்த்துக்குங்க பார்த்துக்குங்க. டோக்கியோ, ஆகஸ்ட் ஒம்பது. ஜப்பானில் அடுத்தடுத்து சக்தி வாய்ந்த நிலநடுக்கம், சுனாமி எச்சரிக்கையால் மக்கள் பீதி. ஓகேங்களா? ஜப்பானின் கியூசு தீவில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தால் பீதி அடைந்த மக்கள் வீதிகளில் தஞ்சமடைந்த காட்சி. அன்பானவர்களே, my dear Bollywood peoples, ஆமாம், இன்று உலகம் மிக மோசமான பேரிடர்களை சந்திக்கும் தருவாயில் இருக்கிறது. ஆமாம், அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா வெள்ளைக்காரங்க இருந்தப்போ ஒரு பதினாறோ இருபத்தி ஆறோ எஸ்டேட்ஸாக மொத்தம் இருந்தது. அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்க வசதியாக காவா கீவாலாம் கரெக்ட் பண்ணி வாழ்ந்தாங்க அந்த சூழ்நிலைக்கு. ஆனால் இன்றைக்கி காவாயிலெல்லாம் வீடு கட்டிக்கினான், காவா ஏரி கீரி எல்லாம் வீடு கட்டிக்கினான். வாட்டர் போகிறதுக்கு வழி கிடையாது. கடலில் எப்படிங்க போவோம்? காவாயில் வீடு கட்டிங்கன்னா வந்து இடிக்குது, ஊர் பூரா மழையாகுது, வெள்ளம் ஆகுது. டிசம்பர் வரைக்கும் காத்திருக்குமா? டெஹ்ரான், ஆகஸ்ட்டு ஒன்பது. ஈரானில் ஒரே நாளில் இருபத்தி ஒம்பது பேருக்கு மரண தண்டனை நிறைவேற்றம். இதை வந்து அதாவது ஆமாம், நார்வேயை தளமாக கொண்டு செயல்படும் ஈரான் மனித உரிமைகள் அமைப்பு இது வந்து சொல்லியிருக்கு, கூறியிருக்கு. பட்டு சாதாரணமாக ஈரானில் வந்து சின்ன சின்ன தண்டனைகள் கூட மரண தண்டனை கொடுப்பாங்க. ஈரான் பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன குற்றங்களுக்கு கூட மரண தண்டனை கொடுக்கறது வழக்கம். அது ஒரே நாளில் இருபத்தொம்போது நார்வே அவங்க இருக்கக்கூடிய ஒரு அவங்களுடைய அமைப்பு ஒன்று சொல்லியிருக்குது. ரைட், ஓகே. நான் என்ன சொல்கிறேன், அந்த மரண தண்டனை வந்து வரவேற்கக்கூடியதல்ல. அதோட குற்றம் செஞ்சவன் ரெண்டு காலை வெட்டுரு, ரெண்டு காலை வெட்டிட்டு ஜெயிலையே அவனுக்கு கை நல்லா கண்ணு தருது, கை தருதுல்ல, அந்த நாட்டுக்கு தேவையான உற்பத்திகள் எல்லாம் அவனை வந்து செய்ய வை, வெளியிலேயே விடாத. ஏன் ரோபோ செய்தப்பா, ரோபோ வேலை செய்வது இவன் செய்ய மாட்டானா? என்ன உங்களுடைய ஆட்சி முறைகள்? உலகை சுற்றி சீனா பசிபிக் பெருங்கடலில் உள்ள தென் சீன கடல் பகுதி முழுவதும் சீனா உரிமை கொண்டாடுகிறது. அதே சமயம் பிலிப்பைன்ஸ், தைவான், மலேசியா உள்ளிட்ட நாடுகளும் அந்த பகுதிக்கு உரிமை கோருகின்றன. சர்ச்சைக்குரிய இந்த பகுதியில் தற்போது சுமார் பத்து ஆயிரம் கோடி கனமீட்டர் அளவிலான புதிய எரிவாயு வயல் இருப்பதை சீனா உறுதி செய்துள்ளது. இதனால் தென் சீன கடல் பிராந்தியத்தில் மேலும் பதற்றம் அதிகரிக்கும் என அங்குள்ள ஊடகங்கள் கூறுகின்றன. ஏமனில் ஹவுதி கிளர்ச்சியாளர்களின் ஏவுகணை தாக்குதலை முறியடித்த அமெரிக்க இராணுவம். ஈரான் வான்பரப்பில் விமானங்கள் செல்ல வேண்டாம், எகிப்து அரசாங்கம் எச்சரிக்கை. கைரோ. லாவோஸ் நாட்டில் முதலீட்டை ஊக்குவிக்கவும் பொருளாதார வளர்ச்சியை தூண்டவும் அறிவுசார் சொத்துக்கான வலைதளத்தை அரசாங்கம் அறிமுகப்படுத்தியது. இது தொழில் முனைவோருக்கான விண்ணப்ப செயல்முறை மற்றும் அறிவுசார் சொத்துரிமை தொடர்பாக வழிகாட்டுதல் வழங்குவதை நோக்கமாக கொண்டு உருவாக்கப்பட்டு உள்ளது. நல்ல விஷயங்க. ஆ ஆனால் இங்கே கூட நம்ம ஊரில் ஆமாம் எப்படி ரம்மி விளையாடணும், ஆமாம் ஆமாம் யூடியூப்பில் எப்படி பணம் சம்பாதிக்கிறது, ம் ஃபேஸ்புக்கில் எப்படி பணம் சம்பாதிக்கிறது, தேஞ்சு போன செருப்பு ஒரு நடிகன் போட்டுக்கின்னு இதை வாங்கி போட்டுக்க நல்லா இருக்கணும், நடிகை அதே மாதிரி தான் கீஞ்சி போன ஒரு புடவையை கட்டிக்கின்னு இந்த புடவையை வாங்கிக்கோன்னு விளம்பரம் பண்ணுறது. ஏன்னா கேவலமான ஒரு நாடு அந்த நாடு, சி கருமாந்திரம் பிடிச்ச நாடு. அறிவுசார் சம்பந்தப்பட்ட மனிதனை ஊக்குவிக்கிறதுக்கு தான் வேலை செய்யும். வியட்நாமில் கடந்த சில நாட்களாக பெய்த கனமழையால் அங்கு பயங்கர நிலச்சரிவு ஏற்பட்டது. இந்த நிலச்சரிவில் சிக்கி பலர் உயிருடன் மண்ணில் புதைந்து உள்ளனர். இதனை அடுத்து மீட்பு படையினர் அங்கு விரைந்து மீட்பு பணியில் ஈடுபட்டனர். எனினும் இதுவரை ஒன்பது பேர் சடலமாக மீட்கப்பட்டு உள்ளனர். படுகாயமடைந்த ஏழு பேருக்கு ஆஸ்பத்திரியில் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. அன்பானவர்களே, my dear beautiful peoples, உலகம் பூரா இப்போ இந்த லேண்ட் ஸ்லைடுன்றது சும்மா ஆமாம் கா காலை ஷோ, மதியான ஷோ, அப்புறம் ஈவினிங் ஷோ, ராத்திரி ஷோன்ற மாதிரி ஆயிடுச்சு உலகம் பூரா. ஆமாம், வயநாடு, அதுக்கப்புறம் ஹாசன், இங்கே கர்நாடகாவில் ஹாசன், அப்புறம் தோ இது இது மாதிரி தெரியாத விஷயம் ஏகப்பட்டது. சுனாமி கினாமி வெள்ளம் கிள்ளம் பேரிடர்கள். ஜாக்கிரதையாக இருங்க, கொஞ்சம் சமநிலை பதிக்கப்படுங்க, மழையெல்லாம் அவாய்ட் பண்ணுங்க. முயற்சி செய்தும் பயிற்சி கொடுக்க முடியவில்லையே.
ஆமாம், கிரிக்கெட் ஆசையில் சென்னை வீதிகளில் சுற்றித் திரியும் பயிற்சியாளர் பிச்சைக்காரர் போல் கையேந்தும் பரிதாபம். காந்தி கணேசன் அன்று, காந்தி கணேசன் இன்று ரெண்டு படத்தையும் போட்டிருக்காங்க. My dear beautiful children's, இந்த கிரிக்கெட்டு வந்திருக்கல, நான் சின்ன வயசுலேயே நான் சொல்லுவேன், நான் சின்ன வயசு, இன்றைக்கி அறுபத்தோரு வயசு, சின்ன வயசுலேயே சொல்லுவேன், பதினோரு பைத்தியக்காரர்கள் முண்டங்க விளையாடுறது. வெள்ளைக்காரன் அவன் ஏதோ அந்த காலத்தில் அவன் வீட்டில் விளையாண்டுக்கிறதுக்கு ஜாலி பண்ணிக்கிறதுக்கு பொழுது போகாமல் விளையாண்டுக்கிட்டு இருக்கான். கிரிக்கெட் இவன் கண்டுபிடிச்சானா, அவனுங்க ஏதோ ஜாலிக்கு போனானுங்க. அதை இன்றைக்கி ஒலிம்பிக்கில் கொண்டு வந்து விட்டானுங்களா? ஒலிம்பிக்கில் இருக்குதா? ப்ளீஸ் சில்ட்ரன்ஸ், இந்த விளையாட்டு கேம் தாத்தாவுக்கு ஒரு கேம் கூட விளையாட தெரியாது, இவ்வளோ வயசாச்சு. செஸ் மட்டும் விளையாட தெரியும், வேறு அந்த ஃபுட்பால் கிட்பால் கிரிக்கெட் மயிறு மண்ணாங்கட்டி லொட்டு எதுவுமே தெரியாது, படிப்பு தவிர. படிங்க செல்லங்களே, அதான் வாழ்வாதாரம். சென்னை என்ஜினியரிங் மாணவர் சேர்க்கை. அங்கீகரிக்கப்படாத செல்போன் அழைப்புகளை நம்ப வேண்டாம், தொழில்நுட்ப கல்வி இயக்கம் அறிவுறுத்தல். கொல்கத்தா மேற்கு வங்காள முன்னாள் முதல் மந்திரி புத்ததேவ் பட்டாச்சாரியா மரணம். சென்னை ஆகஸ்ட் ஒம்பது. கஞ்சா பழக்கத்தை புழக்கத்தை ஒழிக்க கடும் நடவடிக்கை தேவை, டாக்டர் அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தல். மேலும் நூறு தமிழ் அறிஞர்களுக்கு அரசு உதவித்தொகை அமைச்சர் அரசாணை வழங்கினார். ஒலிம்பிக்கில் தகுதி நீக்கம். வினேஷ் போகத் நயன்தாரா. வினேஷ் போகத்துக்கு நயன்தாரா ஆறுதல். கதாநாயகனாகும் லோகேஷ் கனகராஜ். என்னை கேலி செய்வதா? பிரியா பவானி சங்கர் வருத்தம். படம் தோல்வியானதால் சம்பளம் வாங்க மறுத்த சாய் பல்லவி. நடிகை சோபிதாவுடன் நடிகர் நாக சைதன்யா திருமண நிச்சயதார்த்தம். நாலு பாகங்களாக வரும் அருள் நிதி பேய் படம். விஜய் பட நடிகருக்கு அரிய வகை நோய். சென்னை புவி கண்காணிப்புக்காக என்னது இஓஎஸ் ஜீரோ எயிட் செயற்கைக்கோள் பதினைந்தாம் தேதி விண்ணில் செலுத்த இஸ்ரோ முடிவு. அன்பானவர்களே, இவங்க நட்சத்திரத்தில் போயிட்டு வந்து வாழை மீனுக்கு வேளாங்க மீனுக்கு கல்யாணம், அப்புறம் கடல் அடியில் போயிட்டு ஆமாம் முதலைக்கும் முள்ளம்பன்றிக்கும் கல்யாணம்னு எல்லாம் பண்ணுவாங்க. But this is all waste you know. மனுஷனுக்கு சோறு இல்லை, போட்டுக்க துணி இல்லை, இருக்கிறதுக்கு இடம் இல்லை, ஏரிக்கரையில் கூட ஒதுங்கிறதுக்கு முடியல. அப்படிப்பட்ட நிலையில் இந்த ஆராய்ச்சிகள்லாம் தேவையா? இல்லை இவர்கள் ஆராய்ச்சியை என்ன பெருசாக கண்டுபிடிச்சிட்டாங்க? எதையாவது ஒரு இயற்கை பேரிடரை நிறுத்த முடியுமா? ஆ, என்ன கருவிகள்? ஆமாம், சீனாவில் நாய், ரோபோ நாய் இருக்குதுல்ல, அது கண்டுபிடிக்குது போ ஆயிரத்தெட்டு விஷயங்களை. இவங்க என்னத்தை கண்டுபிடிக்கிறாங்க? What what is going on man? C, சோறு போடுங்கய்யா, சோறு போடுங்கய்யா, பசிக்குது.